Hi friends, Padakkalam அப்படின்ற மலையாள படத்தில் நடித்து இப்போ யங்ஸ்டர்ஸ் மத்தியில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிற ஆக்டர் sandeep pradeep அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூவில் thalapathy பற்றி பேசியிருக்காரு. அதாவது நீங்கள் சினிமா ஃபீல்டு நோக்கி வந்ததுக்கு என்ன இன்ஸ்பிரேஷன் அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, படங்கள் பார்த்து அதில் அட்ராக்ட் ஆகி தான் உள்ளே வந்தேன். மெயின் இம்பாக்டாக thalapathy படங்களை சொல்லலாம். அவரோட ஸ்வாகெல்லாம் பயங்கரமாக இருக்கும். ஸோ அவர் பண்ணுற ஹீரோயிக்கான மூமெண்ட்ஸு, டான்ஸு, ஃபைட் எல்லாத்தையுமே எனக்கு நானே இமிடேட் பண்ணி பார்த்துப்பேன். அவரோட சாங்கை ப்ளே பண்ணிட்டு அதே மாதிரி சைடில் நான் ஆடி பார்ப்பேன். ஸோ இதெல்லாம் தான் நான் சினிமாவுக்கு வர்றதுக்கு மேஜரான ரீசன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ thalapathyனால இன்ஸ்பயர் ஆகி மலையாளம் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு ஹீரோவே கிடைச்சிருக்காரு. தமிழ் சினிமாவில் அந்த மாதிரி நிறைய ஆக்டர்ஸ் இன்ஸ்பயர் ஆகி வந்திருக்காங்க. ரீசெண்டாக கலக்கிட்டு இருக்கிற ஹரிஷ் கல்யாண் அவர்களை கூட அதுக்கு எக்ஸாம்பிளா சொல்லலாம். பட் மலையாளம்லேருந்து ஒரு ஹீரோ thalapathyயை பார்த்து இன்ஸ்பயர் ஆனுன்னு சொல்றது நல்லா இருக்கு கேட்க. அண்ட் இது நம்ப முடியாத அளவுக்கு ஆச்சரியம்லாம் இல்லை. ஏன்னா கேரளாவில் thalapathy எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்கன்றதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதுவும் இப்போல இருந்துன்னு இல்லை, துள்ளாவனம் துள்ளும் படத்துலேருந்தே thalapathy கேரளாவில் பயங்கர பாப்புலரு. ஸோ அந்த டைம்ல கேரளாவில் குழந்தைங்களா இருந்தவங்களுக்கும் அதுக்கப்புறம் பிறந்தவங்களுக்கும் thalapathyயோட இன்ஃப்ளூயன்ஸ் கண்டிப்பா இருக்கும். ஆல்ரெடி மமிதா பைஜு அண்ட் இப்போ இவருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆல்ரெடி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இன்னும் போக போக இதே மாதிரி இன்னும் நிறைய பேர் சொல்றத பார்க்கலாம். அண்ட் இவர் நடிச்சிருக்கிற இந்த ஒரு padakkalam படம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ படத்தை இனிமே தான் பார்க்கணும். அதுவும் இந்த பையன் நல்லா நடிச்சிருக்கிறதா நிறைய மீம்ஸ் பார்க்க முடியுது. அண்ட் படம் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.